அத்தா, எனக்கு ஒரு டவுட்.
என்னம்மா உனக்கு டவுட்டு?
தாஜ்மஹால் வெள்ளையா தானே இருக்கும்?
ஆமா.
அண்ணா, ஆனா கருப்பு கலர்ல இருக்கும்னு சொல்றாங்க.
ம்.
அத்தா கருப்பா தான் இருக்கும். நான் அன்னைக்கு வீடியோல பார்த்தேன்தா.
இல்லத்தா, வெள்ளையா தான் இருக்கும்.
மெதுவா மெதுவா மெதுவா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லத்தா, கருப்பு தான்.
அத்தா, வெள்ளையா தான் இருக்கு.
நான் வீடியோல பார்த்தேன்.
கருப்பா வெள்ளை அவ்வளவுதானே இப்போ உங்க பிரச்சனை?
ஆமா.
இதுக்கு நான் தீர்வு சொல்றேன். சரி ஓகே, அதுக்கு முன்னாடி சின்னதா ஒரு கேள்வி கேட்கவா?
ம்,
தாஜ்மஹால் யார் கட்டினது?
அல்ல.
வேடா புண்ணாக்கு.
கொத்தனாரு.
கொத்தனாரு.
இல்ல இல்ல, கொத்தனார் தான் எல்லாத்தையும். நான் இந்த வீடு யார் வீடுன்னு கேட்டா என் வீடுன்னு சொல்லுவேன். கொத்தனார் கட்டினாங்கன்னு சொல்ல முடியும்? எல்லாத்தையும் கொத்தனார் தான் கட்டுவாங்க. அதுல பிரச்சனை. யார் கட்டினான்னு தெரியுமா? தெரியாது. அதை முதல்ல சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் கருப்பு தாஜ்மஹால் வெள்ளை தாஜ்மஹாலை பத்தி நான் சொல்றேன். தாஜ்மஹால் வந்து ஷாஜஹான் ஒரு ஆளு அவனோட மனைவிக்காக.
ஆமா ஆமா, எங்க மிஸ் கூட சொல்லிருக்காங்க நிறைய வாட்டி.
என்ன சொல்லியிருக்காங்களா?
ஆமாத்தா, எனக்கு புக்ல இருந்துச்சு.
தாஜ்மஹால் வந்து அந்த பேர் வாயில வராது எனக்கு.
ஷாஜஹான் கட்டினது,
ஷாஜஹான் வந்து அவன் மனைவிக்காண்டி கட்டினது.
மனைவிக்காக வேண்டி கட்டினது அப்படின்னு சொல்றாங்களா?
ஆ,
மும்தாஜ்ங்கிறது அந்த மனைவியோட பேரு. சரியா? அந்த மும்தாஜோட வரலாறும் ஷாஜஹானோட வரலாறும் தெரியுமா உங்களுக்கு?
தெரியாதுத்தா.
தெரியாதுல்ல?
ஆமா,
அதை சொல்ற முதல்ல கேட்டுங்க. ஷாஜஹானோட மனைவி தான் மும்தாஜ். சரியா? எல்லாம் என்ன சொல்லுவாங்க? காதல் சின்னம் அப்படின்னு சொல்லுவாங்க.
கதை சொன்னா.
காதல் சின்னம்னா விரும்புறவங்க ஒருத்தவங்களுக்காக கட்டுறது அப்படின்னு சொல்லுவாங்க.
காலேஜ்னா
ம் ம்
புரியுதா? அது வந்து சராசரியா விரும்பக்கூடிய பெண் இல்லை, 14 குழந்தை பெற்ற பெண்மணி இவ.
ம் 14ஆ?
14.
14 குழந்தை.
14 குழந்தையா?
சரியா? ஷாஜஹானோட மனைவிக்கு 14 குழந்தை பெற்ற பிறகு அந்த மனைவி இறந்து போறா.
14 குழந்தை.
புரியுதா?
ஆ,
அவளுக்காக கட்டின நினைவு சின்னம் தான் அந்த தாஜ்மஹால்.
தாஜ்மஹால்.
சரியா? அப்படி அவன் கட்டும்போது என்ன பண்றான்னாக்கா, கட்டினதெல்லாம் ஓகே தான். இன்னைக்கு வந்து உலக புகழ்பெற்ற ஒரு சின்னமா, அதை வந்து உலக எப்படி சொல்றது, உலக அதிசயத்துல அதுவும் ஒன்னா இருக்கு.
ஆ,
மிகப்பெரிய அடையாளம், உலக அதிசயத்துல ஒரு அடையாளமா அது இருக்கு. என்ன இப்படி எல்லாம் நம்ம சொல்லி பெருமைப்பட்டுக்கிறோம். சரியா? ஷாஜகான் கட்டிட்டாரு அப்படின்னா எல்லாம் பந்தாவா பேசுவான். ஆனா அவரோட மகன் என்ன பண்ணாருன்னு தெரியுமா?
சரி, எங்க மிஸ் சொன்னாங்க, நான்
தெரியாதுத்தா.
அப்பான்னு கூட பார்க்காம தலையிலேயே தட்டி, எவன் வீட்டு காசு எடுத்து எங்க நீ தாஜ்மஹால் கட்டுறோம் பொண்டாட்டிக்கு அப்படின்னு சொல்லி இப்படி சொல்லி ஜெயில போட்டாரு.
இல்ல.
இல்லையா?
தாஜ்மஹால் கட்டினதுக்கு.
போலீஸாத்தா?
போலீஸ் இல்ல, அடுத்த மன்னர் அவர் தானே. இவர் மன்னரா இருந்தப்ப இவர் கட்டினாரு. அடுத்த மன்னர் அவர் வந்த பிறகு என்ன பண்ணாரு? என்ன அப்பம் பண்ண தப்பு, யார் பண்ணாலும் தப்பு தப்பு தான் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாரு? மண்டையில தட்டி கொண்டு ஜெயில போட்டாரு.
தப்பா இது?
ஆமா, ஒரு அரசாங்கங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு நிர்வாகம். அந்த அரசாங்கத்துல இருக்கக்கூடிய பணத்தை தேவைக்கு அரசாங்கத்தை செலவு பண்ணணும், மீதத்தை மிச்சப்படுத்தி வைக்கணும். இன்னும் அடுத்தடுத்த மக்களுக்கு பசி பஞ்சம் இதெல்லாம் இல்லாம பாதுகாக்க வேண்டியது ஒரு அரசனோட கடமை.
ம்.
அப்படி இருக்கும்போது இந்த ஆள் என்ன பண்ணிட்டான், மனைவி இறந்தோன்னா மனைவி மேல உள்ள ஆசையில பாசத்துல பெரிய தாஜ்மஹால் ஒண்ணு கட்டிட்டான். கட்டி முடிச்சது இல்லாம மனைவிக்குன்னு ஒண்ணு கட்டிட்டு, அது இப்ப உன்னோட கருப்பு தாஜ்மஹால் நீ கட்டில, அது இல்லவா இல்லை, ஆனா அதுக்கான பிளான் ஒண்ணு வச்சிருந்தான், கட்டணும்னு சொல்லி ஒரு ஐடியா வச்சிருந்தான்.
ம்
என்னன்னாக்கா, ஆக்ரா, அதாவது வந்து டெல்லியில இருக்கக்கூடிய ஆக்ரா நதிக்கரையில என்ன இந்த தாஜ்மஹாலை கட்டியாச்சு. கட்டி முடிச்சுட்டு அதுக்கு ஆப்போசிட் கட்டுறாங்களா அந்த கரை, இது வந்து வெள்ளை பளிங்கு கற்களால் கட்டப்பட்டது.
ஆ.
அதனால வெள்ளை தாஜ்மஹால் அது. சரி, பளிங்கு கல் என்ன?
பளிங்கு கல்லால.
அது முகத்தை கூட பார்க்கலாம்.
ஓகே, உனக்கு அந்த அளவுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. சரியா? அப்படியாப்பட்ட தாஜ்மஹால்ல இந்த மனைவி அடக்கம்ட்டு அதுக்கு ஆப்போசிட்ல அந்த கரை இருக்குல்ல,
ஆ.
ஆ.
அந்த ஆத்துக்கரையில கருப்பு கலர் தாஜ்மஹாலை கட்டி அதுலேருந்து இவர் உட்காந்து ஒரு மனைவியை பார்க்கணும், இவரோட கல்லறை அதை அமைக்கணும் அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணி பிளான் பண்ணியிருந்தாரு.
கருப்பு கலரா? ஆனா இல்ல.
நடக்கலையா?
அதுக்குள்ள மகன் என்ன பண்ணிட்டான், நீ செய்யறது மிகப்பெரிய தப்பு, இது வரக்கூடிய ஜெனரேஷனுக்கும் வரக்கூடிய சமுதாயத்துக்கும் இது ஒரு இழிவான செயலை ஏற்படுத்தும், அவங்களையும் வழிகேட்டில் கொண்டு போய் விட்டுடும்.
ம்.
என்ன, உன்னோட மனைவிக்கு உன்னோட பொருள்லேருந்து ஏதோ ஒன்று பண்ணலாம், பிரச்சனை கிடையாது. அதை விட்டுட்டு அரசாங்க பணத்தை எடுத்து என்ன உன்னோட சொந்த தேவைக்காக ஒரு பெரிய மாளிகை கட்டிட்ட. இதுக்கு எவ்வளோ பேர் நீ துன்புறுத்தி இருக்க, எவ்வளோ மக்கள் இன்னைக்கெல்லாம் வந்து இவ்வளோ மிஷினரி வந்த காலத்திலேயே நம்ம வீடு கட்டுறதுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு.
ம்.
சரியா? அப்படிங்கும்போது ஒரு தாஜ்மஹால்ங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம். அந்த தாஜ்மஹால்ங்கிறது எவ்வளோ மக்களோட உழைப்பு இருந்திருக்கும், எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டிருப்பாங்க. அவ்வளோ மக்களை அடிமைப்படுத்தி கொடுமைப்படுத்தி அவன் என்ன பண்ணிருக்கான், தாஜ்மஹாலை கட்டியிருக்கான். கட்டினதுனால அந்த மகனுக்கு அதை பார்த்து ஜீரணிக்க முடியல. அவன் கொஞ்சம் நேர்மையான மன்னனா இருந்ததுனால என்ன பண்ணான், அப்பன்னு கூட பார்க்காம தப்பு யார் செஞ்சாலும் தப்பு தான் சொல்லி தலையை தட்டி விட ஜெயிலில் போட்டான்.
மலையில ம்.
சரியா? விட்டுருந்தா என்ன பண்ணிருப்பான், பாக்கி இருக்க பணத்தையும் செலவு பண்ணி கருப்பு தாஜ்மஹால் ஒண்ணு கட்டியிருப்பான்.
ம்.
இன்னைக்கு நம்ம பேசுறது அதிசயம் உலக அதிசயம் சொல்லி பந்தாவா பேசலாம். இருந்தாலும் யார் வீட்டு காசு?
அரசாங்கம்
அரசாங்கம்.
அரசாங்க காசு. அரசாங்க காசு என்ன பண்ணக்கூடாது, அரசனாக இருந்தாலும் தப்பா யூஸ் பண்ணக்கூடாது.
எடுக்கக்கூடாது.
சரியா? அப்படி யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி தான் நிறைய நாடுகள்ல என்ன பஞ்சம் பசி பட்டினி இப்படிலாம் வர ஆரம்பிச்சது. அதனால யாரா இருந்தாலும் என்ன பண்ணக்கூடாது, நேர்மைக்கு புறணா செயல்படக்கூடாது. சரியா? அப்படி செயல்பட்டா மிகப்பெரிய நஷ்டத்தை சந்திக்க நேரிடும். இது எல்லாத்தையும் கருத்துல வச்சுதான் என்ன பண்ணா ஷாஜஹானோட மகன் ஷாஜஹானை கொண்டு ஜெயிலில் அடைச்சான். அதனால என்ன பண்ணல, கருப்பு தாஜ்மஹால் கட்டலை. அப்படி இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேரோட கற்பனையில உருவாக்கப்பட்ட போட்டோஸ் தான் அந்த நீங்க பார்க்கக்கூடிய கருப்பு தாஜ்மஹால் பார்க்குறீங்கள, இவங்கள சொன்னான்ல, இவன் பார்த்தேன்னு சொன்னான்ல, அந்த தாஜ்மஹால் உண்மையாவே இப்போதைக்கு இல்லை. ஒரு தாஜ்மஹால் தான் இருக்கு, அதுவும் வெள்ளை தாஜ்மஹால் தான் இருக்கு. சரியா? கருப்பு தாஜ்மஹால்ங்கிறது அவங்க ரெடி பண்றது ஐடியாவில் இருந்தாங்க, அவங்களோட பிளானு. அதை நம்ம என்ன பண்றோம், இப்போதைக்கு வந்து ஃபோட்டோஸ் நிறைய இருக்கிறனால, நான் நிறைய எடிட்டிங் ஆப்ஸ்லாம் இருக்கிறனால அதை பிளாக்ல பண்ணி எல்லாம் ஐடியா பண்ணி இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு சொல்லி அவங்கவுங்களோட கற்பனை தானே தவிர கருப்புல ஒரு தாஜ்மஹால் இல்லை. இல்லாத ஒரு விஷயத்த பேசவே கூடாது. பேசக்கூடாதுன்னா எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி உறுதிப்படுத்தக்கூடாது. நீ எதை கண்ணால் பாக்குறியோ அல்ல நம்ப தகுந்த நபர்களால் எது நிரூபணமா சொல்லப்படுதோ அந்த விஷயத்தை மட்டும் தான் என்ன பண்ணணும். ஆமா இருக்கு, இல்லை இவங்க சொன்னாங்க, இன்னார் வந்து இவங்க சொன்னாங்க, இந்த நேரத்துல இந்த இடத்துல என்கிட்ட சொன்னாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரூஃப் ஒன்று கொடுக்கணும். ஒரு விஷயத்தை நீ சொல்லும் போது ஒண்ணு உனக்கு தெரிஞ்சா சொல்லணும். அப்படி தெரியலையா, ஹார்ன் என்ன சொன்னாங்க, காலையில 7 மணிக்கு இந்த இடத்துல வச்சு என்கிட்ட சொன்னாங்க.